அவர்கள் ஒரு இனத்தையே அழித்த அகம்பாவத்திலும் ஆணவத்திலும் இருந்து கொண்டு பேசுகிற பேச்சு ஒரு சுண்டைக்காய் நாடு இங்கே இருக்கக்கூடிய கோடானு கோடி தமிழர்கள் பலத்த மூச்சு விட்டாலே காற்றிலே பறந்து போகக்கூடிய ஒரு நாடு அவர்கள் நாங்கள் மாற்ற மாட்டோம் என்று சொல்வது அன்றைய சூழ்நிலையில் அன்றைக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு தரைவார்த்துக் கொடுக்க அன்றைய நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு உறுதியாக நின்றது ஆனால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் மீனவர்கள் பாதிப்பு முன்னேற்ற கழகமே வந்தது கச்சத்தீவை கொடுக்க போகிறோம் என்று சொல்லுகிற போது சட்டமன்றத்திலேயே அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதை நாம் கொடுக்க முடியாது இது நம்முடைய உரிமை என்று சட்டமன்றத்திலே சொன்னார் ஒரு தீர்மானமும் கொண்டு வந்தார் நாடு முழுவதும் அதை பற்றிய விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தினார் அன்றைக்கு பெரிய மெஜாரிட்டியுடன் சர்வ அதிகாரங்களை கொண்ட நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு அதை பொருட்படுத்தவில்லை அதை கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க எதிர்க்கட்சிகள் பயங்கர மகிழ்ச்சியோடு கொடுத்தாங்கன்னு நான் சொல்லுவாங்க இவ்வளவு பெரிய பிரச்சனையாயிருக்கு தமிழ்நாடு புறா இன்றைக்கு பேசும் பொருளாயிருக்கு அப்போ அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க எதிர்க்கட்சியில் ஆரம்ப காலத்திலிருந்து கச்சத்தீவு நமக்கு சொந்தம் ராமநாதபுரம் அரசருக்கு சொந்தம் இது நம்முடைய பூமி நம்முடைய தீவு என்பதைத்தான் நாடாளுமன்றத்திலேயே நான் பேசியிருக்கிறேன் அந்த நிலைப்பாட்டிலே நான் உறுதியாக இருக்கிறேன் சாத்தியம்தான் என்ன மாதிரியான நீங்கள் நாடாளுமன்றத்திலே வைத்த ரெண்டு அவைகளிலும் அதை பாஸ் பண்ணணும் அதை நிறைவேற்றணும் அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு வழக்கு தொடுத்தார் திமுகவும் அந்த வழக்குக்கு துணையாகத்தான் இருக்கிறது ஆகையினால் நீதிமன்றமே முடிவெடுக்கலாம் ரெண்டு சபையிலையும் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான பிரச்சனையை ஒரு அங்கே மண்ணை கூட இந்திய மண்ணை இன்னொரு நாட்டுக்கு தாரை பார்க்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது ஒரு நல்ல ஆழ்பேரையில் சொல்லியிருக்கீங்க

அதை விரைவுபடுத்துவதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் நானும் உடனிருந்து அதற்கு ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருப்பேன் எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு நம்ம கட்சியினுடைய நிலைப்பாடு காரணம் நீங்கள் இன்னொரு சின்னத்தில் போய் இந்த அந்த கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு அதில் போய் மெம்பராக சேர்ந்து அந்த மெம்பருங்க நிரு நிரூபித்து அப்படி தான் நிற்க முடியும் இதெல்லாம் பலருக்கு தெரியாது ஆகையினாலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ளுகிற விதத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்து விட்டு நாங்கள் தீப்பட்டி சின்னத்துக்கு முன்பாக நாங்கள் தனி சின்னத்தை தேர்ந்தெடுப்போம் என்று சொன்னோம் மீண்டும் பம்பரம் சின்னம் பெறுவதற்கு நான் கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அங்கே நாங்கள் அவர்கள் செய்த தேர்தல் கமிஷனிலே தவறு செய்தது ஒரு முறை கணக்கு போடும்போது அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நாங்கள் வாங்கியிருந்தோம் அதை ஐந்து சதவீதம் என்று அவர்கள் திருத்தி கொண்டார்கள் அஞ்சு புள்ளி ஐந்துக்கு மேலே இருந்தாலே பிராக்ஷன் வந்து ஆறில் தான் போகணும் இந்த தவறை எலெக்ஷன் கமிஷன் தான் செஞ்சது அதனால தான் நாங்கள் இழக்க வேண்டி வந்தது ஆக எங்களுடைய கட்சியினுடைய தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமெனில் நாங்கள் ஒரு பொது சின்னத்தை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தில் தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் எதிர்ப்போம் எதிர்ப்போம் எதிர்ப்போம்